இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கான
மார்க்கெட்லேயே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கா வாட்டர் மிலான் ஸ்டார் பட்டாசு. தமிழ்நாட்டிலே முதல் முறையா சூரசம்காரன் கான்செப்ட்ல ஒரு பட்டாசு குறிவெடி வெறும் அஞ்சு ரூபாய்க்கு மட்டும் தான் கொடுத்துருக்கோம். ஆட்டோ பாம்பு அடிக்கிறதெல்லாம் இப்போ ட்ரெண்டே இல்லைங்க. சிலிண்டர் பாம்பு அடிக்கிறதா இப்போ ட்ரெண்டே. படா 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 பட சவுண்டு பிச்சு அறியும். கடாயத்தில் பட்டாசு பார்த்துருக்கீங்களா? நம்ம கிட்ட இருக்கு. நம்ம கிட்ட கிட்டார்லேயும் பட்டாசு இருக்கு, குல்பேசிலையும் பட்டாசு இருக்கு. ஐஸ்கிரீம் மாதிரியா இருக்கிற ஒரு பட்டாசு. கடுகு சிறுசா இருக்கும், ஆனா காரம் கடுசா இருக்குமாங்களே. காருக்கு பின்னாடி ஒரு திரி இருக்கும், அதை பற்ற வச்சீங்கன்னா காரு சல்லுன்னு மூவ் ஆகி போய்கிட்டே இருக்கும். கியூட்டான பொண்ணுங்களுக்கு பார்பி பட்டாசு, முரட்டு பசங்களுக்கு சிங்கம்புலி பட்டாசு, சாப்பாட்டு பிரியர்களுக்கு பீஸா பட்டாசு. வெடி பட்டே கலப்போம், அடிச்சு தூள் தூளா பறக்கும்.
பட்டை கிளம்பும்.
நைன்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல ஹோல்சேல் ரேட்ல நம்ம மட்டும்தான் கொடுக்குறோம்.
அதான் கொடுக்குறீங்க. இந்த வருஷம் லான்ச் ஆயிருக்க விதவிதமான பட்டாசுலாம் காட்டுங்கண்ணா.
ஆனால் அந்த வருஷம் லான்ச் ஆயிருக்கிறது வாட்டர் மெலன் பட்டாசுண்ணா. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு ஃபங்க்ஷனு. ஒன்றில் பற்ற வச்சா ஒன்று முடிஞ்சு ஒன்று முடிஞ்சு மூணுமே ஃபங்க்ஷன் ஆகும். மூணு மூணு கலர்ண்ணா. ஆட்டோ பாம்பு தான் பார்த்துருக்கோம், சிலிண்டர் பாம்பும் நம்மகிட்ட இருக்குண்ணா. இது சாப்பாட்டு பிரியர்களுக்காக பீஸா பட்டாசுண்ணா.
ஸோ பீஸா பட்டாசு மாதிரி இது கரெக்டுங்களா?
ஆமாம், இந்த பீஸா பாக்ஸுக்குள்ளே வந்து ஆறு பட்டாசு இருக்கும்.
இது எப்படி ஃபங்க்ஷன் பண்ணணும்? ஓகே.
ஆறுமே எடுத்து கையில் வச்சு பிடிக்கிறதாண்ணா. அது கையில் பிடிச்சிக்கிறதா, அது ஸ்பார்க்லிங் மாதிரி வரும் இது.
ஓ, கையில் பிடிச்சி அப்படியே ஸ்பார்க்லிங் மாதிரி வரும் கரெக்டுங்களா?
ஏன் தமிழ்நாட்டிலே முதல் முறையாக சூரசம்ஹாரம் கான்செப்டில் வந்து பட்டாசு தயார் பண்ணியிருக்கோம்ண்ணா நம்ம.
Super super.
இது புஷ்வான மாதிரி வரும்ண்ணா அது. ஏன் நம்ம எப்பயுமே குறிவெடி வெறும் அஞ்சு ரூபாய்க்கு மட்டும் தானே கொடுத்துருக்கோம்.
அஞ்சு ரூபாய்க்கு குருவிடியா
வெறும் அஞ்சு ரூபா தானே. அதுவும் பண்டல் எடுக்கல, சிங்கிள் பீஸா கூட எடுத்துக்கலாம் நீங்கள்.
சிங்கிள் பீஸாக எடுத்து கரெக்டுங்களா?
சிங்கிள் பீஸா கூட எடுத்துக்கலாம் நம்மகிட்ட.
சூப்பர். அடுத்துண்ணா?
அடுத்து மேலே வெடிக்கிற வானவெடியிலேயும் இருபத்தஞ்சு ரூபா நம்மகிட்ட பீஸேவும். மேலே வெடி இருபத்தஞ்சு ரூபா தான்.
ஓ, ஒரு பீஸ் இருபத்தஞ்சு ரூபா தான்.
அஞ்சு வெரைட்டி இருக்கணும் இதில்.
சூப்பர்ண்ணா. ஓ, அஞ்சு வெரைட்டி அஞ்சு கலர் வரும், ஃபங்க்ஷன் வரும்.
ஆமாம், அடுத்து வந்து அதிலே த்ரீ பீஸ் ரெண்டு இன்ச்சுண்ணே. த்ரீ பீஸ் மூணுமே மூணு கலர் வரும்ண்ணே.
ஓகே.
அடுத்து சில்ட்ரன்ஸ்க்காண்டியாவும் தோர்ன்றது ஒரு பட்டாசு தானே, கையில் பிடிச்சி சுற்றில் மாதிரி இருக்கும்.
ஓ ஓ, சுத்தியல் மாதிரியா இருக்கும்.
இதுலேருந்து ஃபயர் வரும்ண்ணே. அது ஒரு பாக்ஸுக்கு ரெண்டு பீஸ் இருக்குண்ணே.
ஒரு பாக்ஸுக்கு ரெண்டு பீஸ் இருக்கும்.
ரெண்டு பீஸ் இருக்கும் இதில்.
சூப்பர்.
ஆனால் குருவி பார்த்தோம். குருவிக்கு அடுத்து மூன்றஞ்சு லட்சுமி, நாலஞ்சு லட்சுமி, நாலு டீலக்ஸு, கோல் லட்சுமி எல்லாமே இருக்குது. அதை விட ஸ்பெஷலாக அஞ்சு இன்ச்சு டீலக்ஸ் இருக்குது, ஆறு இன்ச்சு டீலக்ஸ் இருக்குது. வெடி போட்டிங்கன்னா வெடி பட்டே கலப்போம், அடிச்சு தூள் தூளாக பறக்கும்.
பட்டை கிளம்பும்.
ஆனால் புஸ்வானத்தில் நம்மகிட்ட வெரைட்டி நிறையா இருக்குண்ணே. பிக்கு ஸ்பெஷலு, அசோகா, கலர் கோட்டி, குளோர்பாட் டீலக்ஸு, கலர்கோட்டி டீலக்ஸு. நம்மகிட்ட குளோர்பாட் ஐட்டமே நிறையா இருக்குண்ணே அது.
ம், இத்தனை வெரைட்டி வச்சிருக்கு. சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
அப்புறம் வந்து சக்கரத்தில் பிக்கு ஸ்பெஷலு, அசோகா, டீலக்ஸு, விசில் வீலு அப்படின்னு நம்மகிட்ட விசில் அடிக்கிறதுலையும் சக்கரை இருக்குண்ணே.
ம், ஓ, அதாவது விசில் அடிச்சுட்டு சுத்தும்.
விசில் அடிச்சுட்டே சுத்தம், அதுவும் சக்கரை இருக்குது நம்மகிட்ட.
ஓ ஓ ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
புஸ்வானம் பார்த்தோம், தரச்சக்கரம் பார்த்தோம்.
ஆமாம், அணுகுண்டா ஆட்டோபாம்.
பசங்களுக்காண்டி அணுகுண்டு, ஆட்டோ பாம். ஆமாம், hydro, king of king, classic, digital, இந்த மாதிரி நம்மகிட்ட அஞ்சு வெரைட்டி இருக்குண்ணே.
ஓ, அஞ்சு வெரைட்டி, அஞ்சுமே பட்டை அளவு கரெக்டுங்களா?
அஞ்சு வெரைட்டி இருக்குது. பட்டை கலப்போம். ஆமாம்
அதே மாதிரி இது என்னண்ணா, இது பார்க்கவும் ஒரு சின்ன ஏதோ அணு அணுகுண்டு மாதிரி இருக்குது பார்க்கவே.
ஆமாம், இதுவும் ஒரு புதுவிதமான பட்டாசு தானே. இதில் வந்து ஃபங்க்ஷன் என்னென்னா, நீங்கள் பற்ற வச்சோன்னே வெடித்து கலர் பேப்பர் வரும், கலர் பவுடர் வரும், ரூபா நோட்டு வரும்.
ஓகே. ஓ ஓ, மூணுமே ஒரே இதில் வந்துடுமா?
மூணுமே ஒரே இதில் இருக்குது.
அதாவது கலர் பேப்பரு, கலர் பவுட்ரு, அப்புறம் ரூபா நோட்டு மூணு வந்துடும்.
ரூபா நோட்டு மூணுமே வந்துடும்.
பயங்கரமாக இருக்குது. பகலில் வெடிக்கிற பட்டாசு இதில் கரெக்டுங்களா?
பகலில் வெடிக்கிறது தானே இது.
அது மாதிரி இதெல்லாம் நம்ம லாஸ்ட் இயரே பார்த்தோம்ல, பேட்டு பால் கரெக்டுங்களா?
ஆமாம், பேட்டு பால் லாஸ்ட் இயர் பார்த்து இந்த வருஷம் வந்து கதாயுதம் வந்திருக்குண்ணே.
கடாயம் வந்திருக்கு, நீங்கள் ஃபஸ்ட்டே காமிச்ச மாதிரி.
கதாயுதம் வந்திருக்கு. இதுவும் ஃபவுண்டைன் தான் இது.
ஓ, ஃபவுண்டன். ஸோ இது எப்படி இந்த இடத்துல நம்ம பற்ற வைக்கிற மாதிரிங்களா?
ஆ, ஃபவுண்டைன் டைப் தான் இது. இந்த இடத்துல பற்ற வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபயர் ஆகும்னா நம்ம கையில் பிடிச்சிக்கலாம்.
ஓ, கையில் பிடிச்சிக்கிறது எதுவும் பிரச்சனை இல்லை, படாத இல்லை, டிஸ்டன்ஸ் இருக்குது கரெக்டுங்களா?
அது அது கை ப்ராப்ளம்லாம் இல்லைண்ணா அந்தளவுக்கு. ஆ, நல்லாயிருக்கும்.
இங்கெல்லாம் என்ன நிறைய விதம் வச்சிருக்கீங்க. அதெல்லாம் என்ன கோ குல்ஃபீஸ் கோனேஸா காளான் மாதிரி இருக்கு.
இது காளான் வெடினா இது.
காளான் வெடியா?
ஆமாம், இது இன்னும் புதுசாக இருக்கு நம்மகிட்ட.
ஆமாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது சிங்கம், புலி, நரி.
ஓ, இது என்ன ஃபங்க்ஷன் பண்ணணும்னா மூணுமே?
மூணுமே நம்மகிட்ட தானே இருக்கு. இது மூணுமே ஃபவுண்டன் தானே. இது
ஓ, ஆனால் இந்த எஜ்ஜில் நம்ம பற்ற வச்சா ஃபவுண்டன் மாதிரி மூணுமே வரும் கரெக்டுங்களா?
ஃபவுண்டன் மாதிரி தான் வரும். இந்த மாதிரி விதவிதமான பட்டாசு நம்ம ஆரோ கிராக்கர்ஸில் மட்டும்தான் கிடைக்கும்.
சத்தியமாக இங்கே மட்டும் தான் கிடைக்கும். அதே மாதிரி இங்கே பாருங்க, இது வந்து அந்த மொஜிட்டோ மாதிரி, அதாவது இந்த கோனைஸ் மாதிரி ஒரு இது வச்சிருக்காங்க. அது மாதிரி இது குல்ஃபியா?
ஆ, அது குல்ஃபி ஐஸ் பட்டாசுண்ணா. அது
ஆ, இது என்ன ஐஸ் கடையா இல்லை பட்டாசு கடையா? கோன் ஐஸு, குல்ஃபி ஐஸு எல்லாம் வச்சிருக்கிறீங்க.
பட்டாசு கடை தானே.
அடுத்துண்ணா ஓ சீரியஸா இங்கே பாருங்க, பயங்கரமாக இருக்குது.
அப்புறம் வந்து கிட்டார் இருக்குண்ணே. இந்த வருஷம் ட்ரெண்டிங்கே கிட்டார் தானே, கிட்டார் பட்டாசு தானே.
இது எப்படி எந்த இடத்துல ஃபங்க்ஷன் பண்ணும்?
இது இந்த இடத்துல ஃபங்க்ஷன் பண்ணணும். இந்த இடத்துல பற்ற வச்சிங்கன்னா ஃபவுண்டன் மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது.
ஓகே,
அதை கையில் பிடிச்சி ஆடிட்டே இருந்து ரீல்ஸ் எடுக்க நல்லா இருக்கும்ண்ணே.
அதுதான் இருக்கலாம்.
இது ரீல்ஸ் ரீல்ஸ் யூடியூப் பிரியரு, ஃபேஸ்புக் பிரியருக்குலாம் அதெல்லாம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு இல்லைங்களா? உண்மையாகவே நீங்கள் யூடியூப் பிரியரு, ஆ இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பண்ண நினச்சிங்கன்னா இது கையில் பிடிச்சிட்டு பண்ணலாம், பயங்கரமாக இருக்கும்.
இது ரீல்ஸ் எடுக்க.
போன வருஷம் பேட்டில் வந்துச்சு, இந்த வருஷம் கிட்டாரே தயாரிச்சிட்டீங்க கரெக்டுங்களா? எப்படி நீங்களும் ஓன் மேனுஃபேக்சர் ஆனது இல்லாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக பண்ணுறதுக்கு
ஆ, ஓன் மேனுஃபேக்சர் நம்ம பண்ணுறோண்ணே. புஸ்வானா, தரச்சக்கரம், லட்சுமி வெடி, பிஜிலி வெடி இதெல்லாம் நம்ம ஓன் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். ஒரு சில ஐட்டம்ஸ் நம்ம டைஅப்பில் வாங்கிக்கிறோம்ண்ணா.
டைப் வாங்கி ஒன்று. ஏன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வேறு எங்கேயுமே பார்த்தது கிடையாது. அது மாதிரி இது ஃபஸ்ட்டே பார்த்த மாதிரி வாட்டர் மிலன் கரெக்டுங்களா?
ஆமாம்.
வாட்டர் மிலன் ஸ்டார் அவன். அதே மாதிரி இது என்னதுங்களா?
அண்ணா, அது வந்து பால் டைப்பில் பட்டாசு வருதுண்ணா.
ஏன் இது அசுரன் படத்தில் கை காமிச்சிருவாங்க அதானது?
இல்லைண்ணா, இது பால் டைப்பில் பட்டாசு. இதில் நீங்கள் பற்ற வச்சீங்கன்னா வெடித்து இந்த மாதிரி ஆறு சக்கரம் க்ரீன் கலரில் வெளியே வந்து சுற்றுது, வெளியே வந்து சுற்றுது.
ஆ, ஓ, உள்ள இருந்து வெளியே வந்து சுத்துமா?
இது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்குண்ணா அது.
ஆ, பே பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பேர் சொல்ல விஷயமே.
ஆமாம்,
Super super super. அதே மாதிரி இது பார்பி பட்டாசு, நம்ம ஃபஸ்ட்டே பார்த்த மாதிரி பார்பி பட்டாசு பொண்ணுங்களுக்கு. இதோட ஃபங்க்ஷன் எப்படின்னா பார்பி பட்டாசுக்கு
பார்பி பட்டாசு வந்து ஃபவுண்டன் வருண்ணே. ஃபவுண்டன் வந்த உடனே மேலே போய் ஒரு ஷாட் அடிக்கணும். இந்த மாதிரி வி ஷேப்பில் இருக்கும், பிங்க் கலரில் வரும்.
பிங்க் கலர்ல வருமா?
பிங்க் கலரில் லேடிஸுக்கு பிடிச்ச பிங்க் கலர், அந்த பிங்க் கலரில் வருது.
ஓ சூப்பருங்க, உண்மையாகவே பொண்ணுங்களுக்கு தான் இந்த மாதிரி வித விதமாக கொண்டு வராங்க. ம்,
இப்போ வந்து செல்ஃபின்னு அஞ்சு பீஸ் இருக்கும்.
ஓகே.
அஞ்சுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரு. அந்த பால்ஸு ஸ்டார்ஸு தெரிக்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அந்த வெடிக்கிறது ஸ்டார்ஸ் வர மாதிரி. ஓ ஓ பார்க்கும் போதே வெடிச்சு காட்டலாம்னு ஆசை தான். ஸோ அதே மாதிரி இதெல்லாம் என்னதுங்கன்னா பப்பு சவர்.
இது பப்பு சவர், யானை வாயிலிருந்து வர்ற சவர் மாதிரி வரும்ண்ணா இது.
ஓகே, அப்படியே வருமா?
இது சில்ட்ரன்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணா அது.
பிடிக்கும் கரெக்டுங்களா?
ஆமாம், அதே மாதிரி இந்த குரோ, இந்த குரோன்றது என்னன்னா ஃபவுண்டைன் தான் அது.
ஓகே.
இதை பற்ற வச்சிங்கன்னா பால் பாலாக முத்து முத்து பார்த்துருக்கீங்களா, கடலில் உள்ள முத்து, அந்த மாதிரி பெரிய சைஸில் வெளியே வந்து விடுவோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும், கலர் ஃபுல்லாக இருக்கும் இது பார்க்குறதுக்கும்.
சொல்லும் போதே சொல்லும் போதே சூப்பராக இருக்குங்க. ஸோ அதே மாதிரி இதெல்லாம் என்னங்க, நிறையா ஃப்ரூட்ஸ் ஃப்ளேவர்ஸில் வந்து வச்சுருக்கீங்க.
ஆமாம், ஃப்ரூட் ஃப்ளேவர்ஸ்.
ஸ்ட்ராபெரி, வாட்டர் மிலனு.
ஆமாண்ணா, இது வந்து அதாவது நம்ம தீபாவளி மட்டும்தான் வருஷம் வருஷம் கொண்டாடுவோம். இந்த வருஷம் நம்ம ஆரோ கிராக்கர்ஸ்னால ஹோலியும் சேர்த்து கொண்டாடுறோம்.
ஆமாம். ஓ, இது என்ன பண்ணுவாப்பா?
ஹோலியும் சேர்த்து கொண்டாடுறோம். இது இந்த தர்பூசணி இடத்துல மேலே வச்சோம்னா ஃபவுண்டைன் வரும். ஃபவுண்டைன் வந்து பிளாஸ்ட் ஆகும், பிளாஸ்ட் ஆகி கலர் பொடி வரும்.
என்னங்க சொல்கிறீங்க, இத்தனை இருக்குது வித்தியாச வித்தியாசமாக. இதெல்லாம் போட்டு பார்க்கலாம். அடுத்து என்ன, அடுத்து இது என்ன பஸ் மாதிரி வருது, டின்னு பெரிய டின்னாக இருக்குது எல்லாமே.
ஆமாம், இது வந்து டபுள் டக்கர்ண்ணே.
ஓகே.
ஃபவுண்டைன்லேயே வந்து ரெண்டு ஃபங்க்ஷன் வர மாதிரி ஒன்று, சில்வரு ரெட்டு ரெண்டுமே வரும்.
ஓ, ரெண்டு சில்வர் ரெட்டு.
ஆமாம், சில்வர் ரெட்டு டபுள் ஃபங்க்ஷன் வந்துடுது.
டபுள் ஃபங்க்ஷன் வருது. அதே மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை கலர் ஃபவுண்டனு.
ட்ரை கலர் ஃபவுண்டன் அது.
ஸோ இது வருஷம் வருஷம் காலங்காலமாக ரொம்ப ட்ரெண்டான ஒரு ப்ராடக்ட் தான் அது. அதே மாதிரி மோட்டு பட்லு அதெல்லாம் இப்போ ஏதாவது சைஸ் பெருசு பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம்
போன வருஷம் கொஞ்சம் சிறுசாக இருந்த மாதிரி இருந்துச்சு. மோட்டு பட்லு சைஸ் கொஞ்சம் பெருசு பண்ணியிருக்கு.
ஆமாண்ணா, சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கு.
ஓகே ஓகேண்ணா.
ஆமாம், இது வந்து ட்ரெண்டிங்ண்ணா. அது இது வந்து சக்கரை வந்து தரையில் சுற்றி பார்த்துருப்போம்.
என்னண்ணா இது? ஆமாம்,
இது வந்து மேலே வானத்தில் சுற்றுறது, வானத்தில் சுற்றுறது.
வானத்தில் சுற்றுமா?
ஒவ்வொரு ஷாட்டுக்கு ஒம்பது பீ ஒம்பது ஷாட் இருக்கும். ஒவ்வொரு ஷாட்டுக்குமே மூணு மூணு சக்கரை மேலே சுற்றுது, மேலே போய் சுற்றி வெடிக்கும்.
மேலேயே போய் சுற்றும். ஓ, சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி இது ஈமுக்கோழி தான் பின்னாடி அந்த அது இது என்ன பலூன் மாதிரி வந்து பெருசாக மோட்டோ ஓடுற கரெக்டுங்களா?
ஆமாம், பலூன் மாதிரி முட்டை போடுற மாதிரி வரும்ண்ணே அது.
இதெல்லாம் ட்ரெண்டான விஷயம் தான். அதே மாதிரி ஹெலிகாப்டர் சுற்றிட்டே போகும் தானே அது?
ஆமாம், சுற்றிட்டே போனால் red and green colour வருது.
super super. அதே மாதிரி இது என்னதுன்னா இது ட்ரோனு.
இது ட்ரோன். இது இது வந்து ஷார்ட்டையிலே வந்து டிஃப்ரெண்ட்டாக வரும்ண்ணே இது.
சூப்பர் சூப்பர்.
இது வந்து கலர் வந்து பிங்க்கு, ப்ளூ, க்ரீனு, ரெட்டு நாலு கலர் வரும். நாலே நாலு ஷாட்டாக தான் இருக்கும்.
உள்ள மிக்கி மவுஸோட ஸ்டிக்கர்லாம் அதே மாதிரி இருக்குது.
ஆமாம்,
சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி பட்டாசுலாம் டெஃபினட்டாக நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் வித விதமான பட்டாசு. ஸோ இதெல்லாம் பாருங்கள், பிஸா. இது எப்படி ஃபங்க்ஷன்னா?
அண்ணே, இது பீஸா வந்து ஸ்லைஸ் பண்ண மாதிரி ஆறு சீசா ஆறு பீஸ் இருக்குண்ணே.
ஓகே ஓகே,
இதை ஒன்று ஒன்றா எடுத்து கையில் பற்ற வச்சு பிடிச்சிக்கிறதானே இது பிடிச்சிக்கிறதா.
பிடிச்சிக்கலாம் கரெக்டுங்களா? அது பாட்டுக்கு பற்ற வச்சு எரியும் கரெக்டுங்களா?
ஆமாம்,
இந்த மாதிரி இதெல்லாம் என்னதுங்கண்ணா? நிறையா கலர் வச்சுருக்கீங்க, ஃபேன்சி ஐட்டம்ஸு மேலே போய் அடிக்கிறது.
இதெல்லாம் ஃபேன்சி ஐட்டம்ஸ்ண்ணே. இது மேலே போய் வெடிக்கிறதுண்ணே. ஒரு ஷாட்டுக்கு மூணு இது போனால் த்ரீ ஸ்டெப் இது.
ஓ, த்ரீ டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் வந்து மூணு இடத்துல வெடிக்கும் கரெக்டுங்களா?
மேலே போய் மூணு இடத்துல மூணு இடத்துல வெடிக்கிறதுண்ணே இது.
ஓ ஓ ஓ சூப்பர்ண்ணா. அதே மாதிரி இது என்னதுங்கண்ணா? புஜ்ஜியா?
இது புஜ்ஜி, இது ஃபவுண்டைன் தானே.
ஆ
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரு. இது க்ரீன் கலர்னா, இது ரெட் அண்ட் க்ரீனு.
ஆ புஜ்ஜி, சிம்பா, டிராகன்ஸு, மேனு
ஆமாம், இது வந்து சில்வர். ஆமாம், எல்லா இதுலேயும் குழந்தைகளுக்கு கிட்ஸுக்கு பிடிச்ச எல்லாமே வச்சுருக்கோண்ணே.
இறக்கி இருக்கீங்க இந்த வருஷம், தரமாக இறக்கிருக்கீங்க இல்லையா?
ஆமாம், தரமாக இறக்கியிருக்கோம்.
அதே மாதிரி இதெல்லாம் என்னதுங்கண்ணா?
இதெல்லாம் ஒவ்வொரு ஃபவுண்டைன் தானே. இது வந்து கோல்டன் ஃபெதர்னு சொல்லி அந்த ஃபெதர் வர்ற மாதிரியே இருக்கும். இது இது வந்து சில்வரில் வரும், இது கோல்டு ஸ்டாரில் வரும்.
ஓ
இந்த ஆறாயிரம் போட்டிங்கன்னா படா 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 போட சவுண்டு பிச்சு எறியும், வாழா போட்ட மாதிரி இருக்கும்.
ஸோ அந்த ஆ பீச்சரியும் அடேங்கப்பா, அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கு இல்லைங்களா?
அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும். அதே மாதிரியும் அதே இதில் crack சாக்னு ஒன்று இருக்குண்ணே. இது பீஸு மூணு பீஸ் வரும். இதெல்லாம் போட்டாலே தெறிக்க விட ஏரியாவே
சரிங்க, ஏரியாவே பயங்கரமாக இருக்கு இல்லையா?
பயங்கரமாக இருக்கும்.
அதே மாதிரி இங்கே இன்னொரு விஷயம் நோட் பண்ணேன். இது என்னதுங்க சின்ன சின்னதாக ஏதோ சாக்லேட் மாதிரி இருக்குது.
ஆனால் இது சாக்லேட் இல்லை, கடுகு சிறுசாக இருக்கும், ஆனால் காரம் கடுசாக இருக்குமாங்களே, அதே மாதிரி தானே பார்க்க சிறுசாக இருக்கும். ஆனால் இதை நீங்கள் பற்ற வச்சிங்கன்னா உள்ளே இருந்து மூணு சக்கரை வெளியே வந்து சுற்றுனே.
ஓ, உள்ளுக்குள்ள இருந்து மூணு சக்கரை வருமா?
ஆ மூணு ச ஒவ்வொரு பாக்ஸுக்கும் மூணு மூணு சக்கரை சுற்றணும்.
ஆளு பக்கம் டம்மி பீஸா இருக்கு, ஆனால் பயங்கரமாக வெடிப்போம் போலேனே.
ஆமாம், இதுவும் இந்த வருஷம் ட்ரெண்டிங் தானே அது.
ட்ரெண்டிங் தான் கரெக்டுங்களா? சூப்பர் சூப்பர்ண்ணா.
ஆனால் ஷார்ட்ஸ்லாம் வந்து நம்ம தேர்ட்டி ஷார்ட்டு, அறுபது ஷார்ட்டு எல்லாமே வந்து கீழே தரையில் வச்சு குடிப்போம்.
ஆமாம்.
இப்போ வந்து புதுசாக ட்ரெண்ட் ஆகிட்டு வந்திருக்குது கையில் பிடிக்கிற ஷார்ட்னே. இது ரெட் அண்ட் க்ரீனில் வரும்.
ஓ, கையில் பிடிச்சி ஆஹா, எப்படி ஃபங்க்ஷனு?
ஆமாம், ஃபங்க்ஷன் இதை ஓப்பன் பண்ணி உள்ளே திரி இருக்குண்ணே. இதை வச்சிங்கன்னா இப்படி பிடிச்சிச்சிங்கன்னா அது வாட்டி ஷார்ட்டு போய்கிட்டே இருக்கணே, மேலே போய்கிட்டே இருக்கணும்.
ஓகே. ஓ,
மாட்டு படத்தில் காமிக்கிற மாதிரி இருக்கணும் இது.
இதை ஒன்று வெடிச்சே பார்க்கணுங்க இன்னைக்கு. பிரதர்,
நான் அடுத்து சில்ட்ரன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி கார்லேயே பட்டாசு வந்திருக்குண்ணே.
கார்ல பட்டாசா?
கார்லேயே பட்டாசு வச்சிருக்கு. இது காருக்கு பின்னாடி ஒரு இது இருக்கும், அதை காருக்கு பின்னாடி ஒரு திரி இருக்கும், அதை பற்ற வச்சிங்கன்னா காரு சல்லுன்னு மூவ் ஆகி போய்கிட்டே இருக்குண்ணே.
உண்மை வீலெல்லாம் கொடுத்துருக்கீங்க,
ஆமாம், உண்மையிலே நெஜ கார் மாதிரியே இருக்குண்ணே.
சூப்பராக இருக்குங்க இதெல்லாம் பார்க்கவே.
எல்லாத்துக்குமே பிடிச்சது, எப்பவுமே ஹைலைட்டாக போயிருக்குது, ட்ரெண்டிங்கே தான்.
ட்ரெண்டிங் அதுதான்.
பீகாக்கு, படா பீகாக்கு இதுவும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குண்ணே.
ஓகே,
மல்டி கலரில் இருக்குண்ணே நம்மகிட்ட மல்டி கலரில் இருக்குது.
மல்டி கலர் வரும் கரெக்டுங்களா? சூப்பர் சூப்பர்ண்ணா.
அண்ணே அடுத்து வந்து ஐகோண்ணே.
ஓ, ஐகோனா?
ஐகோன் இது வந்து ஃபவுண்டைன் தான், ஆனால் கையில் பிடிச்சிக்கலாம். ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும். அந்த படத்தில் இருக்கு பார்த்தீங்களா, ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்கும்.
ஆமாம், எதுவும் கையில் பட்ட எதுவும் ஆகாது ஆகாது.
இது கையில் பிடிச்சிக்கலாம். நமக்கு கையில் எதுவும் இன்ஃபெக்ஷன் எதுவும் ஆகாது ஆகாது ஆகாது.
ஓ
அண்ணே அடுத்து வந்து டின் ஜூஸ் ஃபவுண்டைன். இது டின் மாதிரியே இருக்குண்ணே.
ஓ, உண்மையாக டின் மாதிரியே இருக்கு.
அதை ஓப்பன் பண்ணி பார்த்து வச்சிங்கன்னா மல்டி கலரில் வரும்ண்ணே அது.
ஓ, உண்மையாக டின் ஓப்பன் பண்ணுறது ஓப்பனே பண்ணுவா?
ஆமாண்ணே, டின் ஓப்பன் பண்ணுற மாதிரி வைக்கணும். வச்சிங்கன்னா ஃபவுண்டைன் மாதிரி வரும்ண்ணே, மல்டி கலரில் வருது.
பவுண்டர் வரும்.
இதுவும் நம்மளோட ட்ரெண்டிங் தானே இது.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆனால் வாழா இல்லைன்னு சொல்லி கஷ்டப்படுறவங்களுக்காண்டி நைன்ட்டி வாட்ஸ்ண்ணே.
நைன்ட்டி வாட்ஸா?
நைன்ட்டி வாட்ஸு உள்ளே மூணு பீஸ் இருக்கும்.
ஓகே.
மூணு பீஸு நீங்கள் வீட்டுக்கு வாசலில் தைரியமாக வைக்கலாம். அது நைட்டு வச்சுன்னா கலர் கலராக வரும்.
ஓ, சரவெட்டிக்கு பதிலாக அதை விட்ட கான்செப்ட் வேணுங்களா?
சரவடிக்கு பதிலாக டிஜிட்டல் வாழானே இது.
டிஜிட்டல் வாலா கரெக்டுங்களா?
ஆமாம்,
இந்த ஸ்மோக் வராது, பொல்யூஷன் இருக்காது, அந்த மாதிரி கான்செப்ட் கரெக்டுங்களா?
ஆ அதே மாதிரி தானே. ஆமாம், தோனியோட செல்ஃபி ஸ்டிக்குன்னு இது.
சூப்பர் சூப்பர்ண்ணா. ஓகே, அஞ்சு பீஸ் இருக்கும்.
உள்ளக்கு அஞ்சு பீஸ் இருக்குண்ணே. சும்மா தோனி எவ்வளோ பவராக இருப்பாரோ அதே மாதிரி இந்த ஃப்ளாஷ் பவராக இருக்கும்ண்ணே.
பவராக இருக்கும் உண்மையாகவே. நீங்கள் இப்போ உங்கள் பேச்சுக்கே வாங்கிடுவாங்க மக்கள் உண்மையாகவே. அவ்வளோ விஷயம் சொல்கிறீங்க. அது மாதிரி இதெல்லாமே பார்த்தாச்சு, தார் பார்த்தாச்சு. இங்கே இருக்கிற மெயின் அந்த கம்பி மொத்த பேட்டை பற்றி சொல்லிருங்கண்ணே.
கம்மி மத்தாப்பு நம்மகிட்ட ஏழு சிஎம்லேருந்து ஃபிஃப்டீன் சிஎம் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குண்ணே.
அதாவது ஏழு சென்டிமீட்டர் பதினஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும்.
பதினஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்குது. ஏழு சிஎம் வெறும் நம்மகிட்ட அஞ்சு ரூபா மட்டும்தான்.
அஞ்சு ரூபாயா?
அஞ்சு ரூபா மட்டும்தான் நம்மகிட்ட ஏழு சிஎம் மட்டும்.
என்னங்க சொல்கிறீங்க? அந்த அஞ்சு ரூபா பீஸ் எது பார்க்கலாமா?
பார்க்கலாம் அண்ணே. நம்மகிட்ட இந்த மாதிரி செவன் சிஎம் கம்பியெல்லாம் வெறும் அஞ்சு ரூபா மட்டும்தானே. அண்ணே அடுத்து வந்து அஜந்தாவோட ஹாட்ரிக்கு, ஓப்ரா கிளக்கிங்கு, ட்ரை, இந்த மூணு ஐட்டம் கிராக்லிங் ஃபங்க்ஷன் தான்.
ஓகே, ஃபுல்லாக கிராக்லிங் ஃபங்க்ஷன் தான்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப் ஆப்பில் வரும். ஸ்டாரு, பாலு, கிராக்லிங் அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப் ஆப்பில் வரும். கிராக்லிங்கு, ஹாட்ரிக்கு, ஓப்ரா கிராக்லிங்கு, ட்ராய்.
ஓ, அதே மாதிரி மேலே இருக்கிறது எல்லாமே அதுதான்.
மேல்றது மொசிலாண்ணே.
ஓகே,
அதாவது இந்த படத்தில் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஃபங்க்ஷன் வரும்ண்ணே.
ஆ அதுதான் நான் மெயினாக கேட்கணும்னு நினச்சேன். ஏன்னா கன்ஃபியூஸ் ஆயிட வேணாம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து இந்த படத்தில் இந்த மாதிரி கிராக்லிங் ஃபங்க்ஷன் காமிச்சிருக்கா, இதே மாதிரி லைவாக வெடிக்குங்க. அதுதான் கான்செப்ட். அதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கீங்க.
ஆனால் பால் டைப்பில் பட்டாசு பார்த்தோம்ல, சக்கரை வெளியே வரும்.
ஆமாம்.
அதே மாதிரி இதில் அஞ்சு பீஸ் இருக்கும்.
ஓ
பேரல் ட்ராப்பு பேர் வந்து அஞ்சு பீஸ் இருக்கும். வெடித்த உடனே வெளியில் வந்து ஒரு ஆறு சக்கரை வெளியே சுற்றும்.
ஓ இந்த இந்த படத்தில் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா, அதாவது வெடிச்சு கீழே வந்து ஆறு செகண்ட் தனித்தனியாக சுற்றும், அந்த மாதிரி கான்செப்டில் வச்சுருக்காங்க.
புஸ்வானத்தில் ரெட் அண்ட் கிரீன் வருதுண்ணே. லக்கி அஞ்சு பீஸ் தான் இருக்கும்.
லக்கி
அந்த ரெட் அண்ட் கிரீன் வந்து கலர் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக தெரியும். கீழே விழுறது அந்த கிரவுண்டில் வந்து ரெட்டு கிரீன் சூப்பராக தெரியுண்ணே.
தெரியும் கரெக்டுங்களா? பார்க்கவே நல்லா கண் கூட இருக்கும் கரெக்டுங்களா?
பார்க்கவே நல்லா கண் கூட இருக்குண்ணே.
சூப்பர்ண்ணா. அடுத்து இது நான் ஓல்ட் is gold.
அப்புறம் வந்து ஓல்டு is gold நம்ம நைன்டிஸ் எயிட்டிஸ் கிட்ஸுக்காண்டி ஓலை வடி ஓலை வடின்னு கேட்பாங்க.
இது பார்க்க ஓலை வெடி மாதிரியே இருக்கு.
அதே மாதிரி தான் இப்போ டிஜிட்டலாக வந்திருக்கு. உள்ளே வெடிச்ச உடனே கலர் பேப்பராக வரும்.
ஓ, அதாவது கலர் பேப்பர் வரும், ஒரிஜினல் ஓலை வெடி கிடையாது.
கலர் பேப்பராக வரும். இது ஒரிஜினல் ஓலை வடி இல்லை.
ஓகே ஓகே. அதே மாதிரி இது டோரிமானா?
ஆமாம். அப்புறம் கிட்ஸுக்கு பிடிச்ச டோரிமேன். டோரிமேன் நம்ம படத்தில் அந்த இமேஜில் எப்படி வருமோ தலைக்கு மேலே சக்கரை சுற்றிட்டே வர மாதிரி அதே மாதிரி சுற்றிக்கிட்டே வரும் இது.
ஓ, பயங்கரமா இருக்கேண்ணே. ஆமாம், சுத்தமா அது அப்படியே. ஓ, அடுத்துண்ணா.
அண்ணே இது ஒரு டின் சவர் தானே இது. இது மூணு இருக்கும்ண்ணே உள்ளக்க பீஸு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப் ஆப்பில் வெடிக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸ்டாரு, ரவுண்டு, ஸ்டாருக்குள்ளே ரவுண்டு, அந்த மாதிரி சூப்பராக பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ஆ,
இந்த வருஷம் ட்ரெண்டிங் இதுதான்.
அருமையாக இருக்கும் கரெக்டுங்களா? ஸோ டெஃபினட்டாக இதையும் நாம.
இதில் இன்க்ளூடிங் கிஃப்ட்டு வேறு வச்சுருக்காங்க உள்ளக்க.
ஓ, அதுக்குள்ள தனியாக கிஃப்டா? வெடிச்சு வருமா இல்லை பாக்ஸ்குள்ளே இருக்குமா?
கிஃப்ட்டு வேறு இருக்கும். பாக்ஸில் ஓப்பன் பண்ணால் கிஃப்ட் இருக்கும் உள்ளக்க.
ஓ, ஆனால் இப்போ அடுத்து பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லா பட்டாசு வெரைட்டி சொன்னீங்க.
ஆ
சும்மா ஒரு சிலது கூட வேலை சொன்னீங்க. மோஸ்ட்லி அதுக்கு ஏன் வேலை சொல்லல?
ஆனால் நம்மகிட்ட பட்டாசு கலெக்ஷன் நிறையா இருக்குண்ணே. சிவகாசியில் என்னென்ன பட்டாசு இருக்கோ அது எல்லாமே நம்மகிட்ட மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் நம்ம விலை சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா டைம் போகும், வீடியோ லென்த்தாக போய்கிட்டு இருக்கும்.
ம் ம்
அதனால் எந்த ஒரு டவுட்டும் இல்லாமல் நீங்கள் பட்டாசோட ரேட்டை பார்க்கணும் அப்படின்னா நம்ம website Arrow crackers dot com website கீழே லிங்க் கொடுத்துருப்பாங்க. அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்கள் டவுட் எல்லாமே கிளியர் ஆயிரும்.
கிளியர் ஆயிரும்.
பட்டாசு எல்லாமே இருக்கும். நைன்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் ஹோல்சேல் ரேட்டில் நம்ம மட்டும்தான் கொடுக்குறோம்.
அதான் கொடுக்குறீங்க.
அண்ணே லட்சுமி பார்த்தோம், சக்கரம் பார்த்தோம், புஸ்வானம் பார்த்தோம், கம்பி மத்தாப்பு பார்த்தோம், ஆல் ஓவர் வெரைட்டி இருக்கிற வெரைட்டி எல்லாமே புது புது கலெக்ஷன் எல்லாமே பார்த்துட்டோம்.
ஆமாம், இருக்கிற இருக்கிற வெரைட்டிஸ், சின்ன சின்ன பட்டாசு, ட்ரெண்டிங்கு எல்லாத்தையும் பார்த்தாச்சு.
எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இப்போ மல்டிபிள் ஷாட் பார்ப்போனே.
இது என்னதுன்னா ஓகே.
முப்பதுலேருந்து முப்பதுலேருந்து இரநூத்தி நாற்பது ஷாட்டு ஐநூற்றி ஐநூறு ஷாட் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குண்ணே.
ஓ, அதான் மேலே வச்சிருக்கிறது பூராவே ஷார்ட் வெரைட்டிஸ் கரெக்டுங்களா? பைப்பு லைனு ஷார்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆமாம், பைப் வெரைட்டிஸ்.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இது நம்ம நம்ம கையில் வச்சிருக்கிறது என்னது?
இது முப்பது ஷாட்ண்ணே. இது முப்பது ஷாட்டு, அறுபது, நூற்றி இருபது, இரநூத்தி நாற்பது, ஐநூறு, ஐநூறு ஷாட் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குண்ணே.
முப்பது ஷார்ட்டு கரெக்டுங்களா? ஐநூறு ஷார்ட் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
அதுலேயே விசில் ஷாட்டும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குண்ணே.
அதான் விசில் ஷாட்டு, விசில் அடிச்சுட்டு அப்படியே வெடிக்கிறது.
விசில் ஷாட்டு கோயில் திருவிழாக்களுக்கு ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் போகிறது விசிலுக்குன்னு அதுக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க இருக்காங்க.
ஃபேன் பேஸ் இருக்காங்க இப்போ வரைக்கும்.
அதை மட்டும் விரும்பி கேட்பாங்க. அதுவும் நம்மகிட்ட இருக்குது. அது போக நம்மகிட்ட நார்மலாக இருக்கிற மல்டி கலர் ரெட்டு க்ரீனு அந்த மாதிரி இருக்க ஷார்ட் ஐட்ஸும் கிடையாது.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஸ்பெஷல் கலர் இருக்குது நம்மகிட்ட.
ஓகே.
பிங்க்கு, பர்பிள், ஆரஞ்சு, டெக்ஸ்டரு இந்த மாதிரி நம்மகிட்ட வித்தியாச வித்தியாசமான கலர்ஸில் இருக்குது.
ஓஹோ ஓ இங்கே பாருங்க, இங்கே ஆரஞ்சு, பிங்க்கு, பர்பிள்.
புது புது கலெக்ஷனில் இருக்குது நம்மகிட்ட.
இங்கே பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறது பூரா இதெல்லாம் நூற்றி இருபது ஷர்ட்டு கரெக்டுங்களா?
ஆ நூற்றி இருபது ஷாட்டு.
ட்விஸ்டாக இருக்கிறது நூற்றி இருபது ஷர்ட்டு, அறுபது ஷர்ட்டு அதுவும் வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் என்னதுன்னா பன்னெண்டு ஷர்ட்டா?
ஆ அது பன்னெண்டு ஷாட்டு, விசில் ஷாட்டு. அது விசில் ஷாட்டு
விசிலிங் இருபத்தஞ்சி ஷர்ட் இருக்குது. எனக்கு எல்லா மாடலும் இருக்குது. இது என்னன்னா இரநூத்தி நாற்பது ஷர்ட்டா?
இரநூத்தி நாற்பது ஷாட்டு.
அப்படியேங்கப்பா எவ்வளோ பிரமாண்டமாக இருக்குது. எப்படி இதில் எவ்வளோ டைமிங் வரும்ண்ணே பேசிக்கா?
நான் டைமிங் ஒரு ஷாட்டுக்கு ரெண்டு டு மூணு செகண்ட் மேலே போகணும்.
போகிற செகண்ட் இருக்கும் கரெக்டுங்களா?
போகிற செகண்ட் ரெண்டு டு மூணு செகண்ட் அதை வச்சு அறுபது ஷாட்டு கண்டுபிடிச்சிக்கலாம்.
அதை வச்சு நம்ம அறுபது ஷர்ட்னா மூணு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம் நம்ம கணக்கு வச்சுக்கலாம் கரெக்டுங்களா?
ஆமாம், கணக்கு வச்சுக்கலாம். ஆமாம்,
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
பட்டாசு நம்மகிட்ட ஆர்டர் பண்ணுறது வந்து கூகுள்லேயே நம்ம arrow crackers dot com போட்டிங்கன்னா, arrow crackers dot Com போட்டிங்கன்னா நம்ம வெப்சைட்டோட லிங்க் வந்துடும்.
W W W dot arrow crackers dot com. Okay okay.
நீங்கள் அதிலே ஓப்பன் பண்ணி ப்ரைஸு, ப்ராடக்டோட ஃபோட்டோ, ரேட்டு, டிஸ்கவுண்ட் எல்லாமே வந்துடும்.
அப்புறம் அந்த காம்போ ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அது போக நீங்கள் அது போக நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணாலும் லிங்க் அனுப்பிச்சிடுவோம், ப்ரைஸஸ் அனுப்பிச்சிடுவோம். அப்படி நீங்கள் ஆர்டர் போட்டோம்னா நாங்களே கூப்பிட்டு எத்தனை நாள் Delivery கொடுப்போம், ஒன் ஆர் டூ டேஸில் Delivery கொடுத்துருவோம்.
ம்
நம்ம எத்தனை நாள் ஆ கொடுத்துருவோம்.
Delivery நீட்டாக பாக்ஸில் பேக் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவீங்களா?
நம்ம எத்தனை நாள் ஆகும் நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் கேட்டுட்டு இத்தனை நாள் ஆகும் நம்ம கன்சூ கஸ்டமர்கிட்ட இது விளக்கமாக கொடுத்துருவோம். நம்ம
ஸோ நம்ம கடைக்கு எப்படி வரும் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேனே.
ஏன்னா நம்ம கடைக்கு வந்து சிவகாசி டு சாத்தூர் ரோட்டில் பேராபட்டின்ற பக்கத்தில் எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் இருக்குது. நியர்பை அதுக்கு பின்னாடி தான்.
பேக் சைடே இருக்குது கரெக்டுங்களா?
பேக் சைடே நம்ம எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் என்ன யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. அதுக்கு பின்னாடி நம்ம arrow crackers அங்கே தான் இருக்குது.